இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் உங்களுக்கு ஓர் இனிய நாளாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். என்றும் ஓர் அருமையான சிந்தனையைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறோம். நாம் எப்போது மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று என்றாவது நினைத்து பார்த்திருக்கிறோமா? நமக்கு தேவையான பிடித்தமான பொருட்கள் நம்மிடமிருந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அது நிலையான மகிழ்ச்சியாக நிச்சயம் இருக்க முடியாது. அன்றாடம் நாம் செய்யும் பயணம், அவ்வப்போது சுற்றுலா என வெளிநாடுகளுக்கு சென்று நம்மை ரிலாக்ஸ் செய்து கொள்வது, இவைகளெல்லாம் நமக்கு கொடுப்பது தற்காலிகமான மகிழ்ச்சியாகத்தான் இருக்க முடியும். எத்தனை பயணங்கள் மேற்கொண்டாலும் அத்தனை பயணங்களையும் கடந்து நாம் நமது சொந்த வீட்டிற்கு வந்து நிம்மதியாக உறங்குகின்ற போதும், அப்பாடா நமது வீட்டிற்கு வந்துவிட்டோம் என்று பெருமூச்சு விடுகிற போதும் கிடைக்கிற மகிழ்ச்சியை விட வேறெதிலும் மகிழ்ச்சி கிடைக்க வாய்ப்பில்லை. நமக்கென யாரும் இல்லை என்ற உணர்வு நம்மில் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதே சமயத்தில் நமக்கென தாங்கிக் கொள்ள ஒரு உறவு இருக்கிறது என்று நினைக்கின்ற போது நமது மகிழ்ச்சி இரட்டிப்பாகிறது என்றே சொல்ல வேண்டும். ஆக சொந்த வீடும் நம்முடைய சொந்தங்களும் எவ்வளவு முக்கியமானவை என்பதை நாம் உணர வேண்டும். அதனை காத்து கொள்ளவும் முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை நம் மனதில் பதிப்போம். நம்மிடம் பணம் இல்லையே, நாம் எப்படி பெரிய வீட்டை கட்ட முடியும் என்று நம்மில் பலர் நினைக்கலாம். சொந்த வீடு என்று சொல்கின்ற போது அது பெரிய மாளிகையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நமது சொந்த வீடு சிறிய வீடாக கூட இருக்கலாம். ஆனால் அதில் வசிக்கும் நம்மவரின் மனங்கள் பெரிதாக இருக்க வேண்டும். அத்தகைய மனங்கள் நம்மிடம் இருந்தால் யாராலும் நம்மை ஜெயிக்க முடியாது. அத்தகைய நபர்களாய் நாம் வாழ்ந்து காட்ட முயற்சி செய்வோம். நமது குடும்பங்களில் உள்ள அனைவரும் இணைந்து உழைத்தாலே நல்ல பலனை நமது குடும்பத்திற்கு பெற்றுக் கொடுக்க முடியும். நம்மில் சிலர் சுறுசுறுப்பாகவும் சிலர் சோம்பேறிகளாகவும் நமது வாழ்க்கையை தொடர்ந்தோம் என்றால் குடும்பத்தை எப்படி முன்னேற்ற முடியும்? நமது சொந்தங்கள் எப்பொழுதும் நமது பந்தங்களாக இருக்க வேண்டும். எத்தனையோ குடும்பங்கள் தனித்தனி குடும்பங்களாக தங்களது வாழ்க்கையை அமைத்து கொண்ட போதிலும் கூட்டு குடும்பங்கள் இன்றும் இருப்பது உண்மைதானே? அவர்களில் இருக்கின்ற மகிழ்ச்சி, ஒருவருக்கொருவர் காட்டுகின்ற அக்கறை, உண்மையான பாசம் இவற்றையெல்லாம் நாமும் வாழ்வாக்க வேண்டும் என்று நினைத்து பார்த்திருக்கிறோமா?
சற்று சிந்தித்து பார்ப்போம். கூட்டு குடும்பங்களில் முரண்பாடுகள் இல்லாமலாயிருக்கும்? அத்தனை முரண்பாடுகளையும் தாண்டி அவர்கள் கூட்டு குடும்பங்களில் வசிக்கவில்லையா? நம்மை நாம் முழுமையாக விட்டு கொடுக்கும் போதும் தட்டி கொடுக்கும் போதும் நமது உறவுகள் நிச்சயம் வலுப்பெறும் என்பதை உணர்ந்து அதனை வாழ்வாக்கி சொந்த வீட்டில் குடியேற முயற்சி செய்வோம். ஓர் ஊரில் ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். அவன் ஒரு பரம்பரை பிச்சைக்காரன். அதாவது அவனுடைய தந்தை உட்பட முன்னோர்கள் அனைவருமே பிச்சைக்காரர்கள். அவர்கள் வழியில் வந்த அவனும் பிச்சைக்காரனாகவே காலத்தை கடத்தி கொண்டிருந்தான். அவனுக்கு வீடு வீடாக படியேறி பிச்சை எடுப்பதே மிகவும் கடினமாக இருந்தது. அவனுடைய சோம்பல் காரணமாக ஒரு நாள் பிச்சை எடுப்பதை வைத்து 2-3 நாட்கள் அந்த உணவை வைத்து சாப்பிட்டு கொண்டு காலத்தை தள்ளி கொண்டிருந்தான். அடுப்பை பற்ற வைத்து சோறு வடிப்பதென்றால் அது ஒரு பெரிய வேலை என்று அந்த சோம்பேறி பிச்சைக்காரன் அரிசியே வாங்குவதில்லை. கஞ்சி குழம்பே போதும் என்றிருப்பான். ஒரு நாள் ஒரு பெரிய பணக்காரர் 100 பேருக்கு அன்னதானம் செய்தார். அந்த 100 பேரில் இந்த பிச்சைக்காரனும் ஒருவனாக போய் சேர்ந்தான். அன்னதானம் என்றால் வெறும் சோற்று உருண்டை மட்டும் அல்ல, நல்ல சாப்பாடு, வடை பாயாசத்தோடு கூடிய அறுசுவை உணவும் இருந்தது. பிச்சைக்காரன் அதுபோல் அவனுடைய ஆயுளில் சாப்பிட்டதே இல்லை. அவன் ஒரு தீர்மானத்துக்கு வந்தான். இது போல நல்ல சாப்பாடு இனிமேல் கிடைக்காது. 2-3 நாள் சாப்பாட்டை ஒன்றாக சேர்த்து சாப்பிட்டு விட வேண்டியதுதான். இந்த எண்ணத்தோடு நன்றாக மூக்கு பிடிக்க சாப்பிட்டான். அவன் சாப்பிட்ட பின் அவனால் எழுந்திருக்க கூட முடியவில்லை. மூச்சை பிடித்து கொண்டு எழுந்தான். கை கழுவிவிட்டு கோவிலை நோக்கி நடந்தான். வழியில் தொண்டை என்னவோ செய்வது போலிருந்தது. குமட்டி கொண்டு வந்தது. அவ்வளவுதான். சாப்பிட்டதையெல்லாம் அப்படியே வாந்தி எடுத்தான். உழைக்காமல் பேராசையோடு உணவு உண்டால் எப்படி செரிக்கும்? எனவே சோம்பேறித்தனமாக இல்லாமல் கடினப்பட்டு உழைக்க நம் மனதை பழக்கப்படுத்துவோம். அதுவே நம்மை வளர்ச்சியின் பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் உழைத்து வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் இயேசுவைப் பற்றிய நற்செய்தியை அறிவித்தீர்களா?
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
இன்று நீங்கள் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்தீர்களா?
குழந்தாய், நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய். அவ்வாறாயின் கடவுளுக்கு உகந்தோர் உனக்கு அன்பு காட்டுவர்.
இன்று நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்தீர்களா?
என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன்.
இன்று நீங்கள் மற்றவர்கள் துன்பத்தில் பங்கெடுத்தீர்களா?
மகிழ்வாரோடு மகிழுங்கள், அழுவாரோடு அழுங்கள்.
இன்று நீங்கள் பெற்ற நன்மைகளுக்காக கடவுளுக்கு நன்றி கூறினீர்களா?
எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாய் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் இதுவே.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
போயது பொழுது புகுந்தது இரவு, தூயனை உனது பொன்னடி தொழுதோ. நேயமயெல்லாம் ஏதமும் நீக்கி நீயமையாண்டு காத்தருளையா. கனவுகள் துயில் வழி காணுதல் வேண்டாம், கனவிருள் பூதமும் கண்ணுறல் வேண்டாம். சினமுறு பகைவர் முரணலாம் வெல்வாய், ஈனமும் உடலில் அணுகிடாது அருள்வாய். ஆதியம் தந்தாய் அருள் புரிவீரே, அமலன மகனே அருள் புரிவீரே. ஜோதியே உருவாம் தூய ஆவியாரே, தொழுதனம் உமதடி அருள் புரிவீரே. ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
ஆண்டவரே, உம்மிடம் நான் அடைக்கலம் புகுந்துள்ளேன். ஒருபோதும் நான் வெட்கமடைய விடாதேயும். உமது நீதிக்கேற்ப என்னை விடுவித்தருளும். உமது செவிகளை என் பால் திருப்பியருளும். விரைவில் என்னை மீட்டருளும்.
எனக்கு அடைக்கலம் தரும் கற்பாறையாயிரும், வலிமை மிகு கோட்டையாய் நீரிருந்து என்னை பாதுகாத்தருளும். ஆம், நீர் என் கற்பாறையும் கோட்டையும் நீரே. உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும்.
எனக்கென அவர்கள் விரித்துள்ள வலையிலிருந்து என்னை விடுவித்தருளும். ஏனெனில் நீரே எனக்கு அடைக்கலம். உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன். வாக்கு பிறழாத இறைவனாகிய ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
கடவுளே, என்னை பாதுகாக்கும் வலிமை மிகு கோட்டையாகவும் அடைக்கலமாகவும் இருந்தருளும்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் இறைவாக்கினர் நெகேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 1 முதல் 12 முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 7 முதல் 10 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 1 முதல் 12 முடிய. அக்காலத்தில் இயேசு வேறு 72 பேரை நியமித்து அவர்களை தாம் போகவிருந்த எல்லா ஊர்களுக்கும் இடங்களுக்கும் தமக்கு முன்னே இருவர் இருவராக அனுப்பினார். அப்போது அவர் அவர்களை நோக்கிக் கூறியது: அறுவடை மிகுதி, வேலையாள்களோ குறைவு. ஆகையால் தமது அறுவடைக்கு தேவையான வேலையாள்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள். புறப்பட்டு போங்கள். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை அனுப்புவது போல் உங்களை நான் அனுப்புகிறேன். பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டாம். வழியில் எவருக்கும் வணக்கம் செலுத்த வேண்டாம். நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் இந்த வீட்டுக்கு அமைதி உண்டாகுக என முதலில் கூறுங்கள். அமைதியை விரும்புபவர் அங்கு இருந்தால் நீங்கள் வாழ்த்திக் கூறிய அமைதி அவரிடம் தங்கும். இல்லாவிட்டால் அது உங்களிடமே திரும்பிவிடும். அவர்களிடம் உள்ளதை நீங்கள் உண்டு குடித்து அந்த வீட்டிலேயே தங்கியிருங்கள். ஏனெனில் வேலையாளர் தம் கூலிக்கு உரிமை உடையவரே. வீடு வீடாய் செல்ல வேண்டாம். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொண்டால் உங்களுக்கு பரிமாறுவதை உண்ணுங்கள். அங்கு உடல் நலம் குன்றியோரை குணமாக்கி இறையாட்சி அவர்களை நெருங்கி வந்துவிட்டது என சொல்லுங்கள். நீங்கள் செல்லும் ஊரில் உங்களை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதன் வீதிகளில் சென்று எங்கள் கால்களில் ஒட்டியுள்ள உங்கள் ஊர் தூசியையும் உதறிவிடுகிறோம். ஆயினும் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என சொல்லுங்கள். அந்த நாளில் அவ்வூர் பெறும் தண்டனை சோதோம் நகரினர் பெறும் தண்டனையை விட கடினமாகவே இருக்கும் என உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்குப் புகழ்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
உண்மையின் ஆண்டவராகிய கடவுளே, எம்மை மீட்டவர் நீரே.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
ஆண்டவரே, உம் கையில் என் உயிரை ஒப்படைக்கின்றேன்.
நாம் ஒவ்வொருவரும் நம்மை தாழ்த்தி கொண்டு பணி செய்யவும் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தரும் படிப்பினைகளை வாழ்வாக்கவும் அழைப்பு விடுக்கும் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும்போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
சிமியோன் பாடல். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய பெருமை, இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து ஜெபித்த நாம் இப்போது நாளைய திருவிழாவை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் 2. காவல் தூதர்கள். நீ செல்லும் இடங்களிலெல்லாம் உன்னை காக்கும்படி தம் தூதருக்கு உன்னை குறித்து கட்டளையிட்டார் என்கிறது திருப்பாடல். இவ்வுலகில் இறைத்தந்தை காவல் தூதர்களை நமது நம்பிக்கைக்குரிய மெய்க்காப்பாளர்களாக நியமித்துள்ளார் என்கிறார் புனித பெர்னார்து. உலகை காத்துக் கொண்டிருக்கும் காவல் தூதர்கள் மீதான வணக்கம் திருச்சபையின் அங்கீகாரம் பெறாமல் மக்கள் மத்தியில் இருக்க, கிபி 1579ஆம் ஆண்டு கோர்டோவா பகுதி மக்களும் கிபி 1582ஆம் ஆண்டு வெலன்சியா நகர மக்களும் காவல் தூதர்களின் வணக்கத்திற்காக அனுமதி பெற்று சிறப்பித்தனர்.
திருத்தந்தை ஐந்தாம் பவுல் கிபி 1608ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் நாள் காவல் தூதர்களின் வணக்கத்திற்கு அனுமதி வழங்க கிழக்கு மற்றும் மேற்கத்திய திருச்சபைகளில் கொண்டாடப்பட்டு வந்த இவ்விழாவானது உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டது. திருவழிபாடு நாட்காட்டியில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்திய திருத்தந்தை 10ஆம் கிளெமெண்ட் ஆண்டின் அக்டோபர் மாதம் 2ஆம் நாளினை காவல் தூதர்கள் திருவிழா தினமாக அறிவித்தார். காவல் தூதர்கள் இறைவனை துதிப்பது, இறைவனின் செய்தி தொடர்பாளராக இருப்பது, மனிதர்களை கண்காணிப்பது போன்ற முப்பெரும் பணிகளைச் செய்வதாக திருமறை நூல்கள் குறிப்பிடுகின்றது. நாம் எங்கு சென்றாலும் நம்மோடு எப்போதும் காவல் தூதர்கள் உடன் இருக்கிறார்கள் என்று புனித அகஸ்டினும், மனித ஆன்மா எத்துணை விலையேறப் பெற்றது, அதன் பிறப்பு முதல் ஒரு காவல் தூதர் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்று புனித ஜெரோமும், நாம் ஒவ்வொருவரும் நம் காவல் தூதரை மதித்து நடக்க வேண்டுமென்று புனித பெர்னார்தும் பதிவு செய்கின்றனர். காவல் தூதர்களின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மை பாதுகாத்து வழிநடத்துகின்ற காவல் தூதர்களுக்கு நன்றி கூறி ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
நாளைய திருவிழாவை பற்றி தெரிந்து கொண்ட நாம் நாளைய தினம் நம்மோடு வாழும் சக மனிதர்களுக்கு நல்ல குணங்களை கற்றுக் கொடுப்போம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் வல்லமையால் நம்மை நிரப்பியிருக்கிறார். நமக்கு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறார், நமக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். சிறப்பாக இந்த தினத்திலே நமது ஆசிரியர் பெருமக்களை எண்ணி பார்த்து அவர்களுக்காக நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பை உருவான இயேசு ஆண்டவரே, ஆசிரியர் பெருமக்களை நீர் கொடுத்ததற்காய் நன்றி சொல்கிறோம். எங்களுக்கு அறிவு கண்ணை திறந்துவிட்ட எங்களது ஆசான்களுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, அவர்களது தியாக வாழ்க்கை எங்களது வாழ்க்கையை எங்கேயோ கொண்டு போய் உயர்த்தி மகிழ்ச்சியாலும் செல்வத்தாலும் நிறைவாலும் எங்களை நிரப்பி இருக்கிறது ஆண்டவரே. ஆம் இயேசுவே, இந்த ஆசிரியர் பெருமக்களையும் அவருடைய குடும்பங்களையும் அவருடைய வாழ்க்கையையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவருடைய எல்லா நலன்களாலும் நிரப்பும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம். அவர் எதிர்கொள்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து எம் ஆசிரியர் பெருமக்களுக்கு நீர் விடுதலை கொடுத்து அவருடைய வாழ்க்கையை சிறக்கச் செய்யும்படியாய் உம்மை கெஞ்சி கேட்கிறோம் ஐயா. எங்கள் அன்பு தாயே, ஆரோக்கிய அன்னையே, ஆசிரியர் பெருமக்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜெபங்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்றும் வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அன்பிலும் அரவணைப்பிலும் நாம் நலமோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
மண்ணக மீட்பரின் மாண்புயரன்னையே விண்ணகம் செல்ல திறந்த வாயிலே தன்கடல் மீதொளிர் விண்மீன் நீரே வீழ்ச்சி நின்றெழ முயன்றிடும் மக்களை ஆட்சி செய்து அவர் குதவிடுவீர். இயற்கை வியப்புற இறைவனை ஈன்றீர், ஈன்ற பின்னரும் கன்னியாய் நின்றீர். வானவன் கபிரியேல் வாழ்த்துரை ஏற்றி ஈன பாவிகள் எமக்கு இரங்குவீர். ஆமென், ஆமென், ஆமென்.